வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் கேட்டுட்ருக்கிற திருப்புகழ் மூலமும் உரையும் அதோடைய ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ தான் இது. அது மட்டும் இல்லாமல் ஒரு கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட வந்து வாங்கி நமக்கு ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அருணகிரிநாதருடைய திருப்புகழ் மூலமும் உரையும் இது வந்து உங்களுக்கு மொத்தமாக 1300 பாடல்கள் ஒரே புத்தகமாக இல்லாமல் உங்களுக்கு 6 தனித்தனி புத்தகங்களாக உங்களுக்கு வரும். இந்த 6 புத்தகமுமே உங்களுக்கு பெரிய பெரிய புக்ஸாகவே இருக்கும். இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டியிருக்கேன்ல, ஸோ அதே மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும்.
6 செட் ஆஃப் திருப்புகழ் புக்கு நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இவங்க வந்து எஸ்எல் கந்தன் என்டர்பிரைசஸ்லேருந்து எக்மோரில் தான் இவங்க ஆஃபீஸ் இருக்குது. அங்கேருந்து எனக்கு இவங்க எனக்கு கொரியர் பண்ணியிருந்தாங்க. முன்னாடி இப்படி தான் இருக்கும். இப்போ பதிப்புரை பார்க்கலாம். பதிப்புரை இது இந்த பேப்பர் குவாலிட்டி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த 6 செட் ஆஃப் புக்குலேயுமே இதே அளவு பேப்பர் குவாலிட்டி தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த ஒவ்வொரு எழுத்துக்களும் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு, ரொம்ப தெளிவாக அழகாக இருக்குது. இது பகுதி 1. அடுத்து நான் உங்களுக்கு பகுதி 2 காமிக்கிறேன். இதுதான் பகுதி 2. அடுத்து பகுதி 3 காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதுதான் பகுதி 3. இது பகுதி 4. இது பகுதி 5. இது பகுதி 6. இதுதான் ஃபைனல் பார்ட்டு. மொத்தம் 6 புக்கு கொடுத்துருப்பாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? அதில் இந்த 6வது புக்கு இது தான். இது கொஞ்சம் பெரிய புக்காக இருக்கும் மற்றதோட கம்பேர் பண்ணுறப்ப.
இவங்க ஷிப்பிங்கோட இவங்க நான் டிசம்பர் 2 உங்களுக்கு நான் ஆர்டர் கொடுத்துருந்தேன். டிசம்பர் 5 நான் டெலிவரி வாங்கிட்டேன். இவங்க 2 to 3 டேஸ்க்குள்ளே டெலிவரி கொடுத்துட்றாங்க. Thank you.
இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து WhatsApp பண்ணியோ இல்லை கால் பண்ணியோ கூட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ 6 புக்ஸும் எங்களால் வாங்க முடியல, முதல் 3 பகுதிகள் இல்லைன்னா பகுதி 1 இந்த மாதிரி கொடுப்பீங்கனாலும் நாங்கள் தாராளமாக கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, அதர் ஸ்டேட்ஸில் கூட நாங்கள் டெலிவர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற இந்த நம்பருக்கே நீங்கள் WhatsApp பண்ணியோ அல்லது கால் பண்ணியோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.